வணக்கம், என் பேர் வந்து கீர்த்திவர்மா. நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஜீனூர்னு ஒரு வில்லேஜில் இருக்கேன். எனக்கு வந்து 4.5 வயசுலேயே கரண்ட் ஷாக்கில் கை ரெண்டும் இழந்துட்டேன். அதன் காரணமாக வந்து எங்கள் அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. நானும் எங்கள் அம்மா மட்டும்தான். நான் சின்ன வயசுலேருந்து கை இல்லாமல் தான் படிச்சுட்டு வந்தேன். ஆனாலும் எனக்கு கை இல்லைன்ற ஒரு குறை வந்து அவ்வளோவா நான் பெருசாக பொருட்படுத்தலை. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு தான் படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூல் தான். 1வதுலேருந்து 5வது வரைக்கும் ஜீனூர்லேயே இருக்கிற ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் மேல் படிப்புக்காக இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் வரும். அவ்வளோ தூரத்துக்கு சைக்கிளில் தான் போய் படித்தேன். 6வதுலேருந்து 10வது வரைக்கும். நானும் என்னால் முடிஞ்ச அளவு கஷ்டப்பட்டு தான் படித்தேன். அம்மா கஷ்டம்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் வந்து 10th public எக்ஸாமில் வந்து என்னால் முடிஞ்ச அளவு கஷ்டப்பட்டு 437 மார்க் எடுத்தேன். ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தேன். எங்களுக்கு வீடு நிலம் எதுவுமே இல்லை, நாங்கள் வசதி இல்லாமல் தான் இருக்கோம். என் பையன் நல்லா படிக்கிறான், ஆனால் அவனுக்கு வந்து கை மட்டும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, ஏன்னா அந்த வசதி இல்லாதனால எங்களால் பண்ண முடியல அவ்வளோ தூரம் அப்படின்னு முதல்வர் ஐயார்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க. முதல்வர் ஐயாருக்கு கால் பண்ணியிருந்தார், என்னோட குறைகளை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதன்படி எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் என் பையன் இருக்கிறான், அவனுக்கு வந்து 2 கையும் நீங்கள் பொருத்தி தாங்க, அவனோட குறையை தீர்த்து வைங்கன்னு கேட்டிருந்தாங்க.
கை உண்மையிலேயே அவனுக்கு நார்மல் கை வேணும் சார். எனக்கு என்னுடைய லட்சியமே அதுதான் சார்.
சரிம்மா, நல்லா தைரியமா இரு. உனக்கு என்ன பண்ணணுமோ நான் அரசாங்கம் சார்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
அதன்படி அவங்களும் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார் ஐயா. எனக்கு வந்து இப்போ இழந்த கைகளை கொடுத்த முதல்வர் ஐயாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. இப்போ வந்து அந்த கை கொடுத்ததுனால என்னால் நான் செய்ய முடியாத கொஞ்சம் வேலைகளை அதெல்லாம் செய்ய முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு இவ்வளோ தூரம் செஞ்சு கொடுத்த முதல்வருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.